அனைவருக்கும் வணக்கம். இப்போது பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாவுக்கு ஆகாது. வாசன் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பகல் ஒன்று இருபதுக்கு கோயம்புத்தூர் துடியலூரில் பிறந்த பெண்ணு. மூல நட்சத்திரம், தனுசு ராசி. இப்போ இந்த பொண்ணுக்கு பிறக்கும்போது கேது தசை, ரெண்டாவது சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசையில் புதன் புத்தி நடக்கும்போது திருமணம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினாறு வருஷம் ஆச்சு இந்த பொண்ணுக்கு கல்யாணமாகி. மாமனார் ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அப்போது மூல நட்சத்திரத்தில் பொண்ணை கட்டினா மாமனாருக்கு ஆகாதுன்னு யார் சொல்கிறது? எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொருளை கிளம்பிட்டு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த ஆயில் நட்சத்திர பொண்ணுக்கு மூல நட்சத்திர பொண்ணுக்கெல்லாம் திருமணங்கிறது குதிரை கொம்பாக இருக்குது. நான் இந்த மாதிரி ஜாதகங்களை நிறைய பார்த்துட்டேன். அதாவது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமான பெண்களுடைய ஜாதகத்தை, மூல நட்சத்திர பெண்களுடைய ஜாதகத்தை பார்த்துருக்கிறேன். அவங்ககிட்டே கேட்பேன், உங்கள் மாமனார் எப்படி இருக்கிறாருன்னு கேட்பேன். அவர் கண்ணுங்க ஜம்முன்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காலத்தில் எப்போ ஒன்று ஒரு மூணு வருஷத்தில் கல்யாணம் முடிஞ்சு போய் ஒரு மாமனார் இறந்ததுனாலையுமே, ஒரு ஆயில் நட்சத்திரத்தில் கட்டிட்டு போய் ஒரு மாமியார் இறந்ததுனாலையுமே இப்படி ஒரு புரளி ஓடிட்டு இருக்குது. அதெல்லாம் சும்மா சொல்கிறது. பாரு, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது மாமனார் குடும்பம் வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பமாக தான் இருந்தது. இப்போ அவங்க டாப் லெவலில் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்ல வசதி ஆகிட்டாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் முடிஞ்சிட்டு போகும்போது கூட சாதாரணமாக தான் இருந்தாங்க. எனக்கு தெரியும், இந்த பொண்ணு பார்க்க வரும்போது ஓரளவுக்கு எனக்கு தூரத்து சொந்தம் கொடுத்தா எக்ஸலில் வந்தார் மாமனார். இன்றைக்கி இதே மாமனார், இந்த பொண்ணோட மாமனார் ஹோண்டா சிட்டி காரில் வர்றார். நல்லா டெவலப் ஆகி நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறார். கணக்கு போடுங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் கல்யாணம் முடிஞ்சா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பதினாறு வருஷமாக ஆச்சு. இப்போ மாமனார் நல்லா தான் இருக்கிறாரு. மாமனார் செல் நம்பர் வேணாலும் கொடுக்குறேன்னு நீ கூப்பிட்டு பேசுங்க, சந்தேகப்படுறவங்க. அதனால் இதெல்லாம் சும்மா சொல்கிறது. மூல நட்சத்திரம் வந்தாலும் கல்யாணம் பண்ணலாம், ஆயில் நட்சத்திரம் வந்தாலும் கல்யாணம் பண்ணலாம், அதெல்லாம் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு. குறிப்பாக இன்றைக்கி புதுசாக ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் தயவுசெய்து மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது இப்படியெல்லாம் சொல்லி பழகாதீங்க. பழங்கால ஜோதிடர்கள் சில பேர் கல்யாணத்தை கெடுக்கிறாங்க.
ஐயையோ மூல நட்சத்திரமா மாமனார் இல்லாத வீட்டில் பார்த்து பொண்ணை கொடுங்க. ஆயில்யம் நட்சத்திரமா மாமியார் இல்லாத வீட்டை பார்த்து பொண்ணு கொடுங்க. இதெல்லாம் சும்மா சொல்கிறதுங்க மக்களே, இதை யாரும் நம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம். ஜோதிட ஆலோசனை தேவைப்படுவோர் seven eight two six double nine double five double four என்ற எண்ணிற்கு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி விடுங்கள். அல்லது பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம் ஏஎம் பிஎம் உள்பட பிறந்த மாவட்டத்தை அனுப்பி வையுங்கள். குறைந்தது இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் உங்களுக்கு பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.